Akilam நியூஸின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலை தொடர்ச்சியாக அதிகரித்து வரும் சூழ்நிலையில் காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலில் தொடர்ச்சியாக அப்பாவி பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டு வருவதால் மனமுடைந்த அமெரிக்காவின் புலனாய்வுத்துறையின் முக்கிய அதிகாரி ஒருவர் தனது பதவியை ராஜினாமா செய்திருப்பதாக தற்போது அமெரிக்க புலனாய்வு அதிகாரிகளை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியாகியுள்ளது. நவம்பரில் தனது பதவியை ராஜினாமா செய்த இராணுவ மேஜர் கரிசன் மான் இது குறித்து தனது சகாக்களுக்கு எழுதிய கடிதம் அவர்களது சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்டு மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவரது கடிதத்தில், எனது ராஜினாமுக்கான காரணங்களை அச்சம் காரணமாக நான் பல மாதங்களாக தெரிவிக்கவில்லை. தொழில்முறை விதிமுறைகளை மீறுவது நான் பெரிதும் மதிக்கும் எனது சிரேஷ்ட அதிகாரிகளுக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தும். நான் துரோகம் செய்துவிட்டேன் என கூட நீங்கள் கருதுவீர்கள் என பல அச்சங்களால் ராஜினாமாவுக்கான காரணத்தை முதலில் நான் தெரிவிக்கவில்லை என்றாலும் தற்பொழுது இதை வெளிப்படுத்த வேண்டிய தேவை இருப்பதாக அவருடைய சகாக்கள் தெரிவித்துள்ளார்கள். காசா மீதான தாக்குதல்களில் பாலஸ்தீனர்கள் பாரியளவில் படுகொலை செய்வதற்கு காரணமான அமெரிக்காவின் கொள்கைகளை முன்னெடுக்க உதவுவது குறித்தே நான் வெட்கமடைந்தேன், வேதனை அடைந்தேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமல்ல, இது குறித்து குற்ற உணர்வினால் பாதிக்கப்பட்டேன் எனவும் கரிசன்மான் தெரிவித்திருப்பதுடன், பல நாட்கள் இந்த விடயத்தின் காரணமாக என்னால் நிம்மதியாக தூங்கக்கூட முடியவில்லை. இதன் காரணமாகவே நான் என்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டேன் என்று அவர் தெரிவித்து எழுதிய கடிதம் தற்போது வெளியாக இருக்கின்றது. இந்த கடிதம் ஊடாக அமெரிக்க அரசினுடைய பாலஸ்தீன கொள்கைகள் முற்றுமுழுதாக தவறாக சென்று கொண்டிருப்பதும், அமெரிக்க அரசு நிர்வாகத்தில் இருக்கும் பல மனசாட்சி உள்ள அதிகாரிகளுக்கே அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை ஒத்துவரவில்லை என்பதும் தெளிவாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, தன்னுடைய பதவியையே இந்த பாலஸ்தீன மக்களின் படுகொலை காரணமாக மனசாட்சிக்கேற்ப செயற்பட்டு துறந்திருக்கக்கூடிய இந்த இராணுவ மேஜர் கரிசன்மான் அவர்களுக்கு மிகப்பெரிய சலூட் ஒன்றை நாங்களும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உண்மையில் இஸ்ரேலின் படுகொலைகள் பாலஸ்தீனம் கடந்து பாலஸ்தீனத்துக்கு எதிரான அல்லது இஸ்ரேலுக்கு ஆதரவான நாடுகளில் கூட மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருப்பதை இந்த சம்பவம் தெளிவாக காட்டியிருக்கின்றது. அடுத்து முக்கியமான செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, ஈராக் நாட்டின் கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய இராணுவ நிலையின் மீது ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் நடத்திய திடீர் தாக்குதலில் ஈராக் இராணுவத்தை சேர்ந்த முக்கிய நான்கு அதிகாரிகள் உயிரிழந்திருப்பதாக ஈராக் இராணுவ தலைமையகம் தெரிவித்துள்ளது. ஈராக் நாட்டினுடைய கமாண்டர் அதிகாரி மற்றும் நான்கு முக்கிய அதிகாரிகளே இந்த தாக்குதலில் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்ற செய்திகளை அந்த நாட்டு அரசு ஊடகம் வெளியிட்டுள்ளது. மேலும் ஐந்து ஈராக் இராணுவத்தினர் படுகாயமடைந்துள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. இத்தாக்குதல் கிராமப்புற பகுதியான தியாலா மற்றும் சலாவுதீன் மாகாணங்களுக்கு இடையே மேற்கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த தாக்குதலை ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் நடத்தியுள்ள சூழ்நிலையில் இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக ஈராக் இராணுவம் தெரிவித்துள்ளது.
ஈரானில் உள்ள முக்கியத்துவம் வாய்ந்த சபகார் துறைமுக ஒப்பந்தம் தொடர்பாக இந்தியாவும் ஈரானும் நீண்ட காலமாக முயற்சி செய்து வந்தார்கள். இந்நிலையில் சபகார் துறைமுகத்தின் ஒரு முனையத்தை பத்து ஆண்டுகள் இந்தியா இயக்குவதற்கு ஈரான் தற்பொழுது அனுமதி அளித்துள்ளது. இது தொடர்பான இருதரப்பு ஒப்பந்தம் டெல்லியில் நேற்று கையெழுத்தாகியுள்ளது. துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழி போக்குவரத்து துறை அமைச்சர் சர்பானந்த சோனோவால் முன்னிலையில் இந்திய போர்ட்ஸ் குளோபல் லிமிடெட் மற்றும் ஈரானின் துறைமுகம் மற்றும் கடல்சார் அமைப்பு ஆகியவை ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளார்கள். இதன்படி சபகார் துறைமுக மேம்பாட்டு திட்டத்தில் ஷாகித் பெஷ்டி முனையத்தை பத்து ஆண்டுகள் இந்தியா நிர்வகிக்கும். வெளிநாட்டு துறைமுக நிர்வாகத்தை இந்தியா கைப்பற்றுவது இதுவே முதல் முறையாக இருக்கும் சூழ்நிலையில் ஈரான் இஸ்ரேல் இடையிலான மோதல், ஈரானுக்கு மீது மேற்குலக நாடுகள் விதித்திருக்கும் தொடர்ச்சியான தடைகள் என்பன காரணமாக ஈரானுக்கும் அமெரிக்கா மேற்குலகுக்கும் கடுமையான மோதல் போக்கு நிலவி வரும் சூழ்நிலையில் இந்தியா ஈரானுடன் மேற்கொண்டிருக்கக்கூடிய துறைமுக ஒப்பந்தம் மேற்குலக நாடுகள் மத்தியிலும் அதிர்ச்சியையும் கோபத்தையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. இருந்த போதிலும் மேற்குலகு அமெரிக்க இஸ்ரேலின் எச்சரிக்கைகளை புறந்தள்ளி ஈரானுடன் முக்கிய ஒப்பந்தத்தில் இந்தியா இணைந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுக்கு ஈரான் அணுகுண்டு தாக்குதல் மிரட்டல் விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார்கள். சிரியாவில் உள்ள ஈரானிய தூதரகம் மீது கடந்த ஏப்ரல் மாதம் இஸ்ரேல் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் ஈரானின் புரட்சிகர காவலர் படையின் முக்கிய அதிகாரிகள் கொல்லப்பட்டதுடன் பன்னிரண்டு பேர் அவர்களுடன் உயிரிழந்தார்கள், பலர் காயமடைந்திருந்தார்கள். இதனடுத்து இதற்கு கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் என ஈரான் தலைமை உடனடியாக எச்சரிக்கை விடுத்திருந்தார்கள். சொன்னதைப் போல இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது ஈரான் மிகப்பெரிய அளவில் ட்ரோன்கள், பாலிஸ்டிக் மிசைல்கள் கொண்டு ஒரே நேரத்தில் நூற்றுக்கணக்கான ட்ரோன்களை கொண்டு இஸ்ரேலுக்குள் ஒரு தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இந்த தாக்குதலை இஸ்ரேல் தனித்து நின்று சமாளிக்க முடியாமல் America, Britain, France, Germany, Jordan போன்ற நாடுகள் இணைந்து ஈரானினுடைய தாக்குதலை தடுப்பதற்கு இஸ்ரேலுக்கு உதவி புரிந்திருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் மீண்டும் இந்த தாக்குதலின் பின்னர் ஒரு தாக்குதல் நடத்தினால் அதற்கு கொடுக்கப்படும் பதிலடி மிகவும் உக்கிரமாக இருக்கும் என்று மீண்டும் எச்சரிக்கையை ஈரான் விடுத்திருந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் ஈரான் மீது ஒரு பெரிய தாக்குதலை நடத்தவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு ஈரான் அணுகுண்டு தாக்குதல் மிரட்டல் விடுத்துள்ளதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இதுகுறித்து ஈரானின் அதியுச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனியின் ஆலோசகர் கமால் கர்ராஷி அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துக்களில் இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், அணுகுண்டை உருவாக்குவது குறித்து எங்களிடம் எந்த முடிவும் இல்லை. அணு ஆயுதங்களை பெற்றுக்கொள்ளுதல் அல்லது உற்பத்தி செய்தல் போன்ற எண்ணம் எங்களுக்கு இல்லை. ஆனால் ஈரானின் இருப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் எங்கள் இராணுவ கோட்பாட்டை மாற்றுவதை தவிர எமக்கு வேறு வழி கிடையாது. இஸ்ரேல் எங்களது அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் எங்களது தடுப்பு நடவடிக்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
மேலும் உலக வல்லரசு நாடுகளுடன் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் கையெழுத்திடப்பட்ட அணுசக்தி ஒப்பந்தத்தை மீறி ஈரான் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக யுரேனியத்தை அறுபது சதவீதம் செறிவூட்டி வருவதாக அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகள் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார்கள். இருந்தபோதிலும் சுயாதீன ஊடகங்களும் பல்வேறுபட்ட ஆராய்ச்சியாளர்களும் ஈரான் தற்பொழுது அணுகுண்டுகளை தயார் செய்து தாக்குதலுக்கு தயாரான நிலையில் வைத்திருக்கின்றார்கள் எனவும் இது மிகவும் ரகசியமாக இருப்பதாகவும் ஈரானை மேற்கோள் காட்டி பல செய்திகள் அண்மைய சில நாட்களாக வெளிவந்து கொண்டிருக்கும் சூழ்நிலையிலே ஈரான் அணுகுண்டு தாக்குதல் மிரட்டல் விடுத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு காசாவின் ஜபாலியா பகுதியில் ஹமாஸ் அமைப்பின் அல்கசாம் படைப்பிரிவுக்கும் இஸ்ரேலிய இராணுவத்துக்கும் இடையே மிக கடுமையான சண்டை நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றது. ஜபாலியா பகுதியில் மறைந்திருந்து இஸ்ரேல் இராணுவ டேங்கிகளை அல்ஜாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் ஏவுகணைகள் மூலம் ஹமாஸ் போராளிகள் தாக்கியதில் டேங்கிகள் பெரிய அளவில் சேதமடைந்திருப்பதாகவும் இஸ்ரேலிய இராணுவத்தினர் பலர் உயிரிழந்திருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அதே போல காசாவில் இருந்து மீண்டும் அஸ்கலோன் நகரத்தின் மீது சரமாரியான ராக்கெட் தாக்குதல்களை இஸ்லாமிய ஜிகாத்தின் அல்குட்ஸ் படையணியினர் நடத்தியிருப்பதாகவும் இதன் காரணமாக அஸ்கலான் மற்றும் இஸ்ரேலின் பல்வேறுபட்ட பகுதிகளுக்கு அபாய எச்சரிக்கை, அதாவது சயரன் ஒலிக்கவிடப்பட்டிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அடுத்து முக்கியமான செய்திகளை பார்க்கின்ற பொழுது ரஷ்ய அதிபர் புடினின் உடைய ஐக்கிய நாடுகள் சபைக்கான ரஷ்ய தூதுவர் ஏமனில் கவுதிகளை குறிவைத்து தொடர்ச்சியாக அமெரிக்கா மேற்குலக நடத்து நாடுகள் நடத்தும் தாக்குதல்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை எனவும் இது ஒரு இறையாண்மை உள்ள நாட்டின் மீது நடத்தப்படும் தாக்குதல்கள் அமெரிக்கா மேற்குலக நாடுகளின் எதேச்சதிகார போக்கையும் தான் தோன்றித்தனமான முடிவையும் காட்டுவதாகவும் தொடர்ந்தும் கவுதிகளின் ஏமன் நாட்டுக்குள் தாக்குதல் நடத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாதென ஐநாவில் ரஷ்ய தூதுவர் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். இவை தற்போது வெளியாகியுள்ள பிரதான செய்தி துளிகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ந்தும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி.